அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹு அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை முப்பத்தி மூன்று பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று இனிதே முப்பத்தி நான்காவது பாடத்தை தொடங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக நீங்கள் நன்கொடை தர விரும்பினால் இங்கே என்ன செய்யப்பட்டுள்ளது, அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தாராளமாக இதன் மூலம் உதவி செய்யலாம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடம் பார்க்க இருக்கின்றோம். அல் மீசானு சர்ஃபியு. இந்த பாடத்தை பற்றி நாம் பார்ப்பதற்கு முன்னால் மீசான் என்றால் என்ன என்று நமக்கு தெரியும். மீசான் கிதாப் படித்திருப்போம். மீசானை பற்றி ஒரு அறிமுகம் மட்டும்தான் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி முழுமையாக தெரிந்தால் மட்டும்தான் இந்த மீசான் சர்ஃபி என்பதை என்ன செய்ய முடியும், நான் பயன்படுத்த முடியும். மீசான் சர்ஃபி என்றால் என்ன என்பதை மட்டும்தான் நாம் ஒரு அறிமுகத்தை மட்டும்தான் இதிலே பார்க்க உள்ளோம். அந்த சர்ஃபை பற்றி அந்த சர்ஃபுகள் முழுமையாக உள்ள மீசான் கிதாப் தனியாக உள்ளது. அதை நாம் படிக்க வேண்டும். அப்போதுதான் என்ன செய்ய முடியும், எல்லா ஃபேல்களும் அதோடைய சர்ஃபே என்ன அர்த்தம் கொடுக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். சரி, மீசான் என்றால் என்ன? ஒரு சிறிய அறிமுகம் மட்டும் நான் கூறிக்கொள் கூறிக்கொள்கிறேன். மீசான் என்றால் அசலில் தராசு என்று அர்த்தம். மிஃபால் இருக்குல்ல, ஆஹ் இஸ்மு ஆலத் இது. அப்ப தராசு எடை போடும் கருவின்னு அர்த்தம். இப்ப மீசான் அந்த மாதிரி சாதாரண எடை போடுறது இல்லை, தக்காளியோ வெங்காயமோ. இங்க சர்ஃபி, சர்ஃபியை சார்ந்த எடை போடும் கருவி. அப்ப சர்ஃபை எடை போடக்கூடிய த கருவின்னு சொல்ல வருது. இப்ப சர்ஃபை எடை போடுறதுன்னா என்ன அப்படின்னா, பொதுவாக தமிழில் செய்தான், செய்வான், செய்கிறான். இப்ப செய்தான்னா கடந்த காலம், செய்வான்னா வருங்காலம், செய்கிறான்னா நிழல்காலம், நிகழ்காலம். எல்லாத்துலயும் செய் அப்படின்ற வார்த்தை இருக்கு. ஆனா பின்னாடி செய் தான், செய்கிறான், செய்வான், பின்னாடி தான் செய் அப்படியே தான் இருக்கு, பின்னாடி தான் மாறுது. அப்ப இது நிகழ்காலம், கடந்த காலம், வருங்காலத்தை கவனித்து மாற்றம் ஏற்படும். அதே போல ஆண் பெண், ஆண்பால் பெண்பால் கவனிச்சு இதே போல் செய்தான், செய்வாள். இப்ப செய் மாறல, அதுக்கு செய்தான், செய்வாள். அப்ப ஆண் பெண் அதை கவனித்து பின்னாடி மாறும். அதே போல ஒருமை பன்மையை கவனிச்சு செய்தான், செய்தார்கள். அப்ப ஒருமை பன்மையை கவனிச்சும் பின்னாடி மாறும்.
இப்படி ஆண்பால் பெண்பால், அதே போல் ஒருமை பன்மை. அரபியில மட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்கும், இருமைன்னு இருக்கும். தமிழ்ல இருமை இல்லை, ஒருமை பன்மை மட்டும்தான் இருக்கு. ஆனா அரபியில ஒருமை இருமை பன்மை மூணுத்துக்கும் தனித்தனியா இந்த மாதிரி மாத்துவாங்க. நம்ம ஒருமைனா செய்தான் சொல்லுவோம். இருமை பன்மை ரெண்டுத்துக்கும் ஒண்ணுதான், செய்தார்கள். ரெண்டுத்துக்கும் இருமை பன்மை ரெண்டுத்துக்கும் ஒண்ணுதானே யூஸ் பண்ணுவோம், செய்தார்கள். ஆனா அரபியில இருமைக்குன்னு தனியா ஒண்ணு வச்சிருக்காங்க, அதே போல பன்மைக்குன்னு ஒண்ணு. அப்ப இப்ப நம்மளுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, ஒருமை இருமை பன்மையை கவனிச்சும் பின்னாடி மாறுபடும். அதே போல ஆண்பால் பெண்பால் அது சொல்லியாச்சு. அதே போல நிகழ்காலம், கடந்த காலம், வருங்காலம், ஏவல், விளக்கல் இதெல்லாம் கவனிச்சு மாறுபடும். செய், செய்யாதே அப்படின்னு ஏவல் விளக்கல் இதை கவனிச்சு மாறுபடும். கடைசியாக ஒண்ணு தன்மை, முன்னிலை, படர்க்கை அதாவது சொல்லுவாங்களே, அதாவது தன்னை சொல்லும் பொழுது செய்தேன் அப்படின்னு சொல்லுவோம். முன்னிலை முகாத்தபுன்பாங்க. எதிரில் உள்ளவங்களை பார்க்கும் பொழுது செய்தாய் அப்படின்னு சொல்லுவோம், நீ செய்தாய் அப்படின்னு சொல்லுவோம். அதே பா நம்ம மூணாவது ஆளா இருக்கவங்கள அவன் மூணாவது ஆளை குறிக்கக்கூடியதா இருந்தா என்ன சொல்லுவோம், செய்தான். மூணாவது ஆளை சொல்றதுக்கு. இப்ப தன்னை குறிக்கிறதுக்கு ஒண்ணு வச்சிருப்போம், செய்தேன். எதிரில் உள்ளவங்களுக்கு செய்தாய், மூணாவது ஆளை குறிக்கிறதுக்கு செய்தான். இதே போல இந்த மூணு விஷயத்தையும் கவனிச்சு தன்மையும் அதே போல முன்னிலையை கவனிச்சும் அதே போல மூணாவது ஆளை கவனிச்சும் மாறுபடும். அப்ப இதே போல மாறுபாடுகள் இந்த எல்லாத்துலயும் செய் அப்படின்ற வார்த்தை மாறல, அது பின்னாடியோ முன்னாடியோ ஏதோ ஒரு மாற்றங்கள் ஏற்படுது. இதன் இத்தனையும் கவனிச்சு வரக்கூடிய மாற்றங்கள், வினை சொற்களுக்கு வரக்கூடிய மாற்றங்களை படிப்பதுதான் மீசானு சர்ஃபி. அந்த வினை சொற்கள் மாற்றங்கள் எப்படி கொண்டு வரணும், அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சர்ஃப் இருக்கும், ஒவ்வொரு வகை இருக்கும். இப்ப நீ செய்தாய்னா ஃபஅல்த, நீங்கள் இருவர் செய்தீங்கன்னா ஃபஅல்துமா. ஃபஅல அந்த ஃபாயின் அப்படியே தான் இருக்கும் அசல். பின்னாடி உள்ள துமா த மூணு நீங்கள் செய்தீர்கள்னா ஃபஅல்தும் தும் அப்படின்னு கடைசியில மாறுது. அப்ப இந்த மாற்றங்கள், இந்த சர்ஃபுகள், அப்போ ஒவ்வொரு இதை குறிக்கக்கூடிய மாற்றங்களை படிப்பதுதான் சர்ஃபு. அது தனி பாடம். அப்ப அந்த பாடம் அப்ப அது குறிக்குதுல அந்த குறிப்பாடுகள், அந்த ஃபஅல்த, ஃபஅல்துமா, ஃபஅல்தும், ஃபஅல்தி, ஃபஅல்துமா, ஃபஅல்தும், அந்த கடைசியில மாறுதுல, அந்த சர்ஃபுகள் ஒவ்வொன்றிலையும் மாற்றம் வருதுல. அதுதான் ஆண் பால் பெண் பாலை கவனிச்சோம், நம்ம சொன்ன இது எல்லாத்துலயும் ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை கவனிச்சோம், அதுல மாற்றம் வருதுல. அந்த மாற்றங்கள் என்ன என்ன, அது எப்படிலாம் வரணும், எப்படி எழுதணும், அந்த வினைச்சொல்லை எப்படி அமைக்கணும்னு படிக்கிறது தான் சர்ஃப். அந்த வினைச்சொல்லை எப்படி அமைக்கணும்னு படிச்சுட்டோம். அப்ப தனி கிதாபா எல்லாத்தையும் இந்தந்த மாற்றங்கள்லாம் வரும், தனியா மீசான்னு ஒரு தனி கிதாபே எழுதப்பட்டிருக்கும், எல்லாத்துக்கும் மொத்தமாவே எழுதப்பட்டிருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் எப்படி அமைச்சு எழுதணுன்றதுக்கு ஒரு தனி கிதாப் மீசான்ல எழுதியிருப்பாங்க.
அதுல படிச்சோம்னா, அந்த மீசானை படிச்சோம்னா நம்ம வினை சொற்களை இந்த இதெல்லாம் கவனிச்சு கரெக்டா அமைச்சு எழுதுறதுக்கு ரொம்ப ரொம்ப பயன்பாடா இருக்கிறது இந்த மீசான் தான். அதை படிச்சிட்டோம்னா முன்னிலைக்குன்னா இது இந்த மாதிரி கொண்டு வரணும், இந்த சர்ஃபை கொண்டு வரணும், ஆஹ் மூணாவது ஆள்னா இந்த சர்ஃபை கொண்டு வரணும், பெண் பால்னா இந்த சர்ஃபை கொண்டு வரணும், ஆண் பால்னா இந்த சர்ஃபை கொண்டு வரணும். அப்படி எல்லாத்தையும் அந்த மாற்றங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மீசான் மிக மிக முக்கியமான ஒரு கிதாப். அசல் அந்த சர்ஃபுகளை, அந்த வினைச்சொல்லில் வரக்கூடிய மாற்றங்களை புரியறதுக்காக எழுதப்பட்ட ஒரு கிதாப் தான் அல் மீசான். அப்போ அதை படிச்சுட்டோம்னா எந்த ஃபேல்களையும் அப்படி கொண்டு வரலாம். இப்ப மீசான்ல எல்லா ஃபேலுக்கும் எல்லா மாற்றத்தையும் கொண்டு வர மாட்டாங்க. அதுல ஒரே ஒரு விஷயம், ஃபஅல, ஃபா ஐன் லாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அரபியர்கள் மூணு எழுத்தை வச்சுதான் வினை சொல்ல என்ன செய்வாங்க, உருவாக்குவாங்க. இல்லாட்டி மூணை தாண்டி நான்கு சொற்கள் வரும். ஓகேவா? ஆஹ் இதையும் தாண்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக ஐந்து சொற்கள், ஐந்து எழுத்துக்கள், மூன்று எழுத்து வரும், இல்லாட்டி நான்கு எழுத்துக்கள் வரும் வினை சொற்கு. இதுதான் பெரும்பாலும் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஐந்து சொல் வரும். அந்த ஐந்து சொல்லை தாண்டி வரவே வராது. அந்த ஐந்து சொல், நான்கு சொல், மூன்று சொல், இதை மூன்றுத்துக்கும் வரக்கூடிய மாற்றங்கள் அதை படிப்பதுதான் மீசானும். அதனை தொடர்ந்து அல் அஜ்னாஸ் என்ற கிதாப் இருக்கும். அதுக்கப்புறமா அதையும் தாண்டி அல் ஜன்ஜானி என்ற கிதாப் இருக்கும். இதெல்லாம் படிப்பது. அப்ப எல்லா ஃபேல்களுக்கும் ஃபுல்லா முழுவதுமாக மாற்றம் போட்டிருக்க மாட்டாங்க. அப்ப எல்லாமே ஒரே மாடல்ல தானே இருக்கும். மூன்று எழுத்துனா அதுக்கு ஒரு மாடல் காட்டுனா போதும்ல, எல்லா மாடலையும் கொண்டு வரணும் அவசியம் இல்லை. இப்ப மூன்று எழுத்து ஃபேல்கள் தான் வரும்னா அதுக்கு ஒரு மாடலை காட்டிடுவாங்க, ஃபஅல அப்படின்னு போட்டு அதுல வரக்கூடிய மாற்றங்களை நம்ம படிச்சுட்டோம்னாவே அதே போலதான் எல்லா மூன்று எழுத்துக்கும் வரும். அப்ப ஒண்ணு படிச்சுட்டோம்னாவே மிச்சம் அப்படியே நம்ம படிச்சுக்கலாம். அதே போல நான்கு எழுத்து மாற்றம், நான்கு எழுத்து வரக்கூடிய ஃபேல்களுக்கு ஒரு மாடல் காட்டினா போதும், ஃபஅலல அப்படின்னு ஒரு மாடலை காட்டினா போதும். அதுல இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம். அதே போல நாலு எழுத்து வரக்கூடிய சர்ஃபெல்லாம் அதுல கூடிய மாற்றங்கள், சர்ஃபுகள்னா என்னது மாற்றங்கள் தான். அந்த நாம சொன்ன அந்த ஆண் பால் பெண் பாலை கவனிச்சோ அது எல்லாத்தையும் காட்டி வரக்கூடிய மாற்றங்களை அதே போல நான்கு எழு நான்கு எழுத்து இருக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இதே போல ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய அந்த ஐந்து எழுத்துக்கள் ஃபஅல்லலன்பாங்க. அப்ப அந்த ஃபஅல்லல, அப்ப அதுக்கு ஒரு ஒரு மாடல், ஒரு பகுதி, ஒரு இதை காமிச்சிட்டோம்னா, ஒரு உதாரணத்தை வச்சு நம்ம விளக்கிட்டோம்னா அந்த உதாரணத்தை வச்சுட்டு என்ன செஞ்சுக்கலாம், மத்த எல்லாத்துக்கும் அதே அப்ளை பண்ணிக்கலாம். அப்ப மீசான் என்பது அந்த ஒரு மாடலை உருவாக்கிட்டாங்க உலமாக்கள். என்ன செஞ்சுட்டாங்க, அந்த சர்ஃப் அந்த மாற்றங்களை கவனிச்சு மூன்று எழுத்துக்கும் நான்கு எழுத்துக்கும் ஐந்து எழுத்துக்கும் என்று ஒரு முன்னோடியாக ஒரு உதாரணமாக அதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்து என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு உதாரணத்தை ஒரு மாடலை உருவாக்கி ஒரு கிதாபா தனியா உருவாக்கிட்டாங்க. அதை நம்ம படிச்சுட்டோம்னாவே மூன்று எழுத்து வந்தாவே அதுல உள்ள மாற்றங்கள் அதுல ஏற்படுற மாதிரிதான் இதுல ஏற்படும். நான்கு எழுத்து வந்தாவே இதுல ஏற்படுற மாற்றம் தான் அதுலயும் ஏற்படும். ஐந்து எழுத்துக்கள் வந்தால் அதுல இதுல ஏற்படும் மாற்றம் தான் அதுலயும் ஏற்படும். இது ரொம்ப ரொம்ப மிக எளிதாக இருக்கக்கூடியது இந்த மீ மீசானு சர்ஃபி என்பது. அதை படித்துக் கொண்டால் எந்த ஃபேலா இருந்தாலும் நம்ம மிக மிக எளு இலகுவாக நம்ம என்ன செய்திருந்தா நாம் கண்டுபிடித்து விடலாம். அதுல இப்ப ஃபஅல் துமா, அதுல அவங்க தேர்ந்தெடுத்தது மூன்று எழுத்து வந்து ஃபா ஐன் லாம். மூன்று எழுத்துக்கு அவர்கள் உதாரணமாக தேர்ந்தெடுத்தது இது முதல் எழுத்துக்கு ஃபா, இரண்டாவது எழுத்துக்கு ஐன், மூன்றாவது எழுத்துக்கு லாம். இப்படி மூன்றையும் என்ன செய்துள்ளார்கள், தேர்ந்தெடுத்து அந்த ஃபஅல ஃபா ஐன் லாமுக்கான உதாரணங்கள் முழுவதுமாக கொடுத்து விட்டார்கள். இதே நான்கு எழுத்துக்கு அவர்கள் தேர்ந்தெடுத்தது ஃபஅலல ஃபா ஐன் லாம் லாம். இதே ஐந்து எழுத்துக்கு ஃபஅல்லல அவர்கள் தேர்ந்தெடுத்தது இது ஃபஅல்லல ஃபா ஐன் லாம் சத்து பெற்றிருக்கும், அதற்கு பிறகு மீண்டும் லாம் ஃபஅல்லல. இதெல்லாம் அவர்கள் தேர்ந்தெடுத்து ஒரு உதாரணத்தை மட்டும் என்ன செய்து விட்டார்கள், மீசான் தராசு என்று அதை எழுதி கொடுத்து விட்டார்கள். இதற்கான முக்கிய நோக்கம் என்ன? அதை கொடுத்து விட்டால் அதை வைத்து நாம் என்ன செய்து விடலாம், மற்ற எல்லா செயல்களுக்கும் இந்த மாற்றங்களை இதன் மூலமாவே நாம் கற்று நம்மளே உருவாக்கவும் முடியும். ஏதாவது ஒரு இடத்தில் வந்தால் இது இந்த மீசான் இந்த மாற்றம் தான் ஏற்பட்டிருக்கு, இதுக்கு இந்த மாற்றம் வந்தால் இந்த அர்த்தம் தான், இது ஆண் பாலை குறிக்கிறது, இது பெண் பாலை குறிக்கிறது, இது தன்மையை குறிக்கிறது, இது இருமையை குறிக்கிறது, இது பல என்னது பன்மையை குறிக்கிறது, ஜம்ம குறிக்குது அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கண்டுபிடிக்கவும் யூஸ் ஆகும், நம்மளும் உருவாக்குறதுக்கும் வினை சொல்ல அரபியில உருவாக்குறதுக்கும் பயன்படும். அப்ப மீசானா என்னன்னு மட்டும் தான் படிக்கிறோம். முழு மீசான் தனி கித்தாபாக இருக்கிறது. அது முழுமையாக நம்ம மனனம் செஞ்சு கொண்டால் மற்றும் இந்த வினைச்சொல்லில் வரக்கூடிய மாற்றங்களை என்ன செய்து விடலாம், முழுமையாக நாம் புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் இது சாதா தராசு அல்ல, மீசானு சர்ஃபியும். அப்ப சர்ஃபியை சார்ந்த தராஸ், அப்ப மாற்ற அந்த வினைச்சொல்லில் வரக்கூடிய மாற்றத்தை அளவிடும் தராஸ். இப்ப ஒரு இங்க உதாரணம் கொடுத்துருக்கு பாருங்க, ஷரிப. அப்ப ஏன் தராசுன்னு சொன்னாங்க, எடை போடும் தராசு, இது ஏன் மீசான் அப்படின்னு தராசுன்னு பேர் வச்சாங்கன்னா, நம்ம எந்த ஃபேலா இருந்தாலும் அதுல போட்டு அளவு போட்டு என்ன செஞ்சிடலாம், நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்ப ஷரீபன்னு வச்சுக்கோங்க. இப்ப முதல் எழுத்தை நம்ம படிச்சிருந்தோம்னா மீசான்ல நம்ம என்ன இருக்கும், இதோடைய வசன், அதோடைய வசன்கள்பாங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு தராசுனா ரெண்டு சைடு வைப்போம். இந்த சைடு ஒரு கிலோ தக்காளி ஒரு கிலோ இருக்கான்னு கண்டுபிடிக்க என்ன செய்வோம், இங்க ஒரு கிலோ கல் வைப்போம். ரெண்டு கிலோ கண்டுபிடிக்கணும்னா இங்க ரெண்டு கிலோ கல் வைப்போம், அப்படிதானே? அப்ப அந்த ரெண்டு கிலோவுக்கு சரிசமமா இருந்து இருந்துச்சுன்னா ஆஹ் இது ரெண்டு கிலோ, இது ரெண்டு கிலோ. ஒரு கிலோவுக்கு சமமா இருந்துச்சுன்னா இது ஒரு கிலோ, இது ஒரு கிலோ, அப்படிதானே? அதே போல ஷரிபன்ற வார்த்தை நம்ம இதே போலதான் அளவு பண்ண அளவிடப்படும்.
அப்ப ஷரீபவுக்கு சமமான ஒரு எடைக்கல், ஆஹ் அதுக்கான சரியான ஒரு வார்த்தை, அது ஃபிட்டான மாதிரி ஒரு வார்த்தையை கொண்டு வந்துடணும். அப்படி கொண்டு வந்துட்டோம்னா ரெண்டும் சரிசமமாயிரும். ஆஹ் இதுவும் இது ஒண்ணுதான். அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் வச்சோமோ அது அதே அர்த்தம் தான் இதுக்கு வைக்கணும். நான் சொன்னல, அப்ப அது ஃபுல்லா வசன்கள்பாங்க, எடைக்கல்னு சொல்லலாம். நான் அரபியில அரபியில தான் பயன்படுத்துவோம், வசன் என்றே நாம் பயன்படுத்துவோம். அதனால் இந்த இடத்தில் மட்டும் அதோட இலக்கியத்தை நான் சொல்லி விடுகிறேன். இதற்கு பிறகு வசன் வசன் என்று அரபியில் மனனம் செய்து கொள்வதுதான் நல்லது. அதனால இ- இதை இதை நாம் எதை வைத்து நாம் அளவீடு செய்கிறோமோ அதற்கு வசன் என்று சொல்லப்படும். அப்ப எந்த ஃபேலா இருக்கட்டும், எந்த வினை சொல்லாக இருக்கட்டும், இஸ்மாக கூட இருக்கட்டும், அப்ப வினை சொல்லும் அதே போல் பெயர் சொல்லாக கூட இருக்கட்டும், அப்ப அவைகள் அனைத்திலும் எந்த வகையில் வருகின்றன, அது என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, அது தன்மையை குறி தன்னை குறிக்கிறதா, படர்க்கை மூன்றாவது ஆளை குறிக்கிறதா என்ன அப்படின்று கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? எந்த ஃபேலாக இருந்தாலும் அந்த மீசானில சொல்லப்பட்ட அந்த ஃபஅல, நான் சொன்னல மூணு வார்த்தை மூணு எழுத்துக்கு ஃபா ஐன் லாம் தேர்ந்தெடுத்து தான் மீசான் உருவாக்கி இருக்காங்கன்னாங்களே, அதுல வச்சு அளவிட போவோம். அப்ப அதை வச்சு நம்ம ஒப்பிட்டு அளவிட்டுட்டோம்னா, அப்ப அங்க மீசான்ல ஆஹ் இந்த தோற்றத்துல வந்தா ஆஹ் இந்த அர்த்தம் தான் அதுல படிச்சிருப்போம்ல, அப்ப அதே தோற்றத்துலதான் இதுவும் இருக்குது, அப்ப அதே அர்த்தம் தான் இங்கேயும் குடிக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு உதாரணம் மட்டும் இங்க சொல்றேன் பாருங்க. ஷரிப, இப்ப ஷீன் இடத்துல முதல் முதல் எழுத்து ஷீன், ரா வந்து ரெண்டாவது எழுத்து, பான்றது மூன்றா மூன்றாவது எழுத்து. இப்ப என்ன செய்யணும்? ஷீன் இடத்துல ஃபா, முதல் எழுத்துக்கு ஃபான்னு சொல்லணும், சரியா? ரெண்டாவது எழுத்துக்கு ஐன், மூன்றாவது எழுத்து பா தானே லாம். இப்படி மாத்துனா மாத்தியாச்சா? மூ ஒரு எழுத்துக்கு ஃபா, ரெண்டாவது ஐன், மூன்றாவது லாம், இப்படி மாத்திரணும் ஃபர்ஸ்ட். அதை மாத்துனதுக்கு அப்புறமா என்ன ஹரக்கத்து கொடுக்கணும்? இதுக்கு என்ன ஹரக்கத்து இருக்கோ அதே ஹரக்கத்து தான் அதுக்கும் கொடுக்கணும். இப்போ ஷீனுக்கு ஷரீப இது, அப்ப ஷரீப தானே. இப்ப இதுக்கு ஷா, இதுக்கு ஃபத்தஹ கொடுத்தனால ஃபாவா மாத்தும் போது அதுக்கும் என்ன செய்யணும்? ஃபத்தஹ கொடுத்து ஃபான்னு படிக்கணும். இப்ப ராவுக்கு கசர் இருக்கனால ஐன ஐனுக்கு என்ன செய்யணும்? கசர் பண்ணணும், ஃபஇ. இப்போ மூணாவது எழுத்துக்கு லாம்னு சொல்லுவோம். அப்ப மூணாவது எழுத்து என்ன செய்யணும்? இதுக்கு ஷரீப ஃபத்தஹ இருக்கனால அதுக்கும் என்ன செய்யணும்? ஃபத்தஹ தான் கொடுக்கணும். இப்போ மூன்றையும் மாத்தி ஃபைலன்னு வரும். அதை என்ன செஞ்சிட்டோம்? ஃபைலன் மறைச்சிட்டோம். அப்ப மாத்துனதுக்கு அப்புறமா நம்ம என்ன செஞ்சிடலாம்? மீசான் அஜினாஸ் நம்ம படிச்சிருப்போம். என்னது? ஃபைல ஷரீப யஷ்ரபு. இப்போ ஃபைலன்றது எது குறிக்கும்? மூணா ஆண் பாலை குறிக்கும், கடந்த காலத்தை குறிக்கும், அதே போல ஒருமையை குறிக்கும். அப்ப ஒருமையை குறிக்கக்கூடிய, ஆண் பாலை குறிக்கக்கூடிய, கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலுன்னு என்ன செஞ்சிடலாம், அதுல படிச்சிருப்போம். ஃபைலோடிக்கு மீசான்ல சொல்லியிருப்பாங்க, ஃபைலனா இதான் அர்த்தம், இந்த தோற்றத்துல வந்தா இதுதான் குறிக்கும்னு படிச்சிருப்போம். அப்போ அதே தோற்றத்துலதான் ஷரீபா இருக்குது. இப்போ இதை நம்ம படிச்சுட்டு மீசான்ல இதை பத்தி என்ன, இது எதை குறிக்கும்னு நம்ம படிச்சிட்டோம்னா, எந்த மாற்றங்கள்லாம் இது உள்ளடக்கி இருக்குன்னு நம்ம படிச்சிட்டோம்னா அவ்வளவுதான், இதோடைய அர்த்தம் தானா நம்மளுக்கு என்ன செஞ்சிடும், இதோடைய அர்த்தம் தான் எல்லாமே இதுக்கு வரும். அப்ப ஷீன் ராபா அந்த அதோட அர்த்தம் மட்டும் என்னது, குடித்தல் அர்த்தம். அப்ப அது இந்த தோற்றத்துல வந்துச்சுன்னா குடித்தான், ஆண் பாலா வச்சு சொல்லணும், கடந்த காலத்தை குறிச்சு மூணாவது ஆளை குறிக்கிற மாதிரி குடித்தான், ஒருமையா வர மாதிரி குடித்தான். அப்ப இவ்வளவு அர்த்தம். இதை நம்ம இதுல இந்த எடை போட்டு பார்த்தனால்தான் தெரிஞ்சிச்சு. இந்த ஷரீபாவை அந்த மீசான்ல படிச்ச ஒரு ச அதுக்கு சரிசமமான வசன்ல கொண்டு வந்து ஷரீபாவுக்கு வேற ஏதாச்சும் கொண்டு வந்துட்டீங்கன்னா அர்த்தம் மாறிடும். இப்ப எஃப் ஆலும் நீங்க சொன்னீங்கன்னா இதோடைய வசன் இது கிடையாது, ரெண்டும் சரிசமமா இருந்தாதான் ரெண்டும் எடை போட்டு ஆஹ் கரெக்டா இருக்குன்னு அர்த்தம். இப்ப இதோடைய வசன் நான் ஏன் சொல்றேன்னா, இதுக்கு சரிசமமான ஒண்ணு கொண்டு வந்தாதான் இதோடைய வசன் இதுவாகும். இப்ப இதோடைய வசன் இதுவாகிறதுக்கு காரணம் ரெண்டும் ஒரே சரிசமமா ஒரே மாதிரி இருக்கிறது தான். அப்போதான் இதோடைய வசன் இதுன்னு சொல்லுவோம், சரியா? அப்ப ஷரீப அதோடைய வசன் சரிசமமான, இப்போ ஒரு கிலோக்குன்னா ஒரு கிலோ கல் தானே வைக்கணும், ரெண்டு கிலோத்த கல் வைக்க முடியுமா? இப்போ நம்மளுக்கு இந்த ஷரீப தான் வேணும்னா அதைப்படிதான் நம்ம கொண்டு வரணும், அப்பதான் ரெண்டும் சமமாகும். இப்ப இதற்கான வசன் இதுதான், அப்ப ரெண்டும் அப்பதான் சரிசமமாகும். இப்ப இந்த மாதிரி சரிசமமானோடனே நம்ம மீசான்ல என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த தோற்றத்துல வந்தா என்னென்ன அர்த்தம் வரும்ன்றத தெளிவா சொல்லியிருப்பாங்க. அதை வச்சுட்டு ஆஹ் கண்டுபிடிச்சிடலாம், இந்த வினைச்சொல் இந்த அர்த்தம் தான் கொடுக்கும் அப்படின்றத என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். அதே போலதான் இன்னொன்னு உதாரணம் வேணா நான் விளக்குறேன் பாருங்க. கருமை, இது முதல் எழுத்து காஃபு, ரெண்டாவது எழுத்து ரா, மூணாவது எழுத்து மீம். இப்ப காஃப் இது இடத்துல ஃபா போட்டுருவீங்க. ரெண்டாவது எழுத்துக்கு என்ன சொல்லியிருக்கோம், ஐன் போட்டுருவோம். மூன்றாவது எழுத்துக்கு மீமுக்கு லாம் போட்டுருவோம். ஏன்னா அவங்க தேர்ந்தெடுத்தது இந்த மூணு எழுத்து தான், ஃபா ஐன் லாம் தான் என்ன செஞ்சிருக்காங்க தேர்ந்தெடுத்து அதற்கான மாடல், அதுக்கான எல்லாத்தையும் அந்த ஒரு மாடலை வச்சு அந்த ஒரு உதாரணத்தை வச்சு எல்லாத்துக்கும் எப்படி சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்மளும் அதை வச்சுட்டு என்ன செய்யறோம், அளவிட போறோம். இப்ப இதுக்கு ஃபத்தஹு, ரெண்டாவதுக்கு லம்மு, மூணாவதுக்கும் ஃபத்தஹு. இப்ப ஃபஉல, இப்ப ஃபஉலனா உடனே அங்க போகணும். அஜ்னாஸ்ல படிச்சிருப்போம் ஃபஉல, அது என்னென்ன சொர்ஃபு வரும், அது எப்படிலாம் நம்ம பயன்படுத்தணும். அப்ப மீசான், அஜ்னாஸ் இது எல்லாம் முக்கியமான ஒரு கிதாபு. அது எல்லாம் இந்த எல்லா வினை சொற்களாக இருக்கட்டும், பெயர் சொல்லாக இருக்கட்டும், இது எந்த வசனில் வந்துள்ளது, அந்த வசனில் வந்தால் என்ன அர்த்தத்தை அது சுமக்கும் என்பதையெல்லாம் நாம் கண்டுபிடிப்பதற்கு ஒரு இலகுவான வழியை வழியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். அழகான ஒரு வழி அது.
அப்ப அதே போல நாலு எழுத்துக்கு ஒரு உதாரணம் பாருங்க, தஹரஜ. அப்ப தஹரஜக்கு என்ன சொல்லிருக்கோம்? நாலு எழுத்து வந்தா நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஃபஅலல. அவங்க தேர்ந்தெடுத்தது எது? முதல் எழுத்துக்கு ஃபா, ரெண்டாவது எழுத்துக்கு ஐன், மூன்றாவது எழுத்துக்கு லாம், நான்காவது எழுத்துக்கு லாம் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப அவங்க தேர்ந்தெடுத்த நாலு எழுத்து என்னது? இதான். இது இப்ப ஃபஅலலன்னு சொல்லிட்டு அதற்கான எல்லா சட்டங்களையும் மீசான்ல சொல்லியிருப்பாங்க. அதுதான் மீசான். அப்ப அதை நம்ம என்ன செய்யணும்? மீசான் என்பது இங்க கிதாப் மட்டும் குறிக்காது, இது பொதுவானது. சர்ஃபை சார்ந்த எல்லாமே வரும், சர்ஃபை சார்ந்து வரக்கூடிய எல்லா தராசும். இப்ப அந்த மீசானில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? அந்த சர்ஃபுக்கான ஒரு உதாரணமாக ஃபஅலல இருக்கும். அப்போ ஃபஅலல அந்த உதாரணத்தை எடுத்து எல்லாத்தும் எல்லாமே எப்படி மாறும், முலாரி எப்படி வரும், அம்ர் எப்படி வரும், நஹி எப்படி வரும் என்று ஃபஅலலுக்கு முழு முழுமையாக இருக்கும். அதை என்ன செய்யணும்? அதுக்கு வைத்து இந்த வார்த்தையை நம்ம அளவிட போறோம். இப்ப தா இடத்துல ஃபா போட்டுக்கோங்க, ஆ இடத்துல ஐன் போட்டுக்கோங்க, மூணாவது எழுத்து ராவுக்கு லாம் போட்டுக்கோங்க, நான்காவது எழுத்துக்கு என்ன செஞ்சுக்கோங்க, லாம் போட்டுக்கோங்க. இப்ப இதே மாதிரி என்ன செஞ்சீங்க? ஃபத்தஹு, ரெண்டாவதுக்கு சுக்கூனு, மூணாவதுக்கு ஃபத்தஹு, நான்காவதுக்கும் ஃபத்தஹு. இப்ப தஹ் ரஜ ஃப லல ஒரே மாதிரி இருக்கா? இது இது ஒரே மாதிரி இருக்கா? அப்ப இதோடைய வசன் என்னதான்? இதுதான். இது ரெண்டும் சமமா இருக்குதா? இப்போ இந்த வசனை படிச்சிட்டோன்னே உடனே ஃபஅலலுக்கு என்னெல்லாம் படிச்சோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதே சட்டம் தான் இந்த தஹ்ரஜுக்கு வரும். ஏன்னா ஒரே வசன் தானே, இந்த வசனுக்கு என்னெல்லாம் வருமோ அதே போல இதுதான். அதனால மாடல் ஒரே மாதிரி அரபியில, அதனால்தான் மிகவும் எளிதானது. வினை சொற்களை படிப்பது மிகவும் எளிதான. ஏன்னா ஒரே மாடல் ஒரே மாதிரி தான் அவங்க கொண்டு போவாங்க. மூணு எழுத்துனா மூணு எழுத்து தான் எல்லா நிறைய வினைச்சொல் இருக்கும். அதனால ஒண்ணு படிச்சுட்டாவே எல்லாத்தையும் படிச்ச மாதிரி தான். ஆனா தமிழ்ல அப்படி எழுத்துக்களை வச்சு என்ன செய்யல, உருவாக்கல. தமிழ்ல ஒவ்வொன்றையும் செய்க்கு ரெண்டு எழுத்து இருக்குது, சில இதுக்கு நாலு எழுத்து இருக்கும், சில இதுக்கு மூணு இருக்கும். எழுத்துக்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா இங்க எழுத்துக்கள் மாறுபடாது. மூணு அதை வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், எல்லா மூணு எழுத்துக்கும் ஒரே சட்டத்தை எடுத்துடலாம். நாலுனா அதை வச்சுட்டு எல்லா நாலுக்கும் ஒரே சட்டத்தை எடுத்துடலாம். திர்ஹம், சரி. அப்ப திர்ஹம் இது கசர் வந்தனால இதுக்கும் என்ன செய்யணும், கசர் தான் கொடுக்கணும். சுகுன், இதுக்கும் சுகுன். அப்ப திர்ஹமுன் ஃபிஅலலுன் அப்படின்னு படிக்கணும். சஃபர்ஜருன் இதான். இப்ப ஐந்து எழுத்துக்கு பாருங்க. இப்ப ஃபர்ஸ்ட் எழுத்து ஃபத்தஹ்னா ஃபத்தஹ் கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது ஃபத்தஹ்னா ஃபத்தஹ் கொடுத்துட்டாங்க, மூணாவது சுகுன், அதனால ஃபஅல் அந்த இடத்துல லாம் சுகுன் பெற்ற லாம் இருக்கு, ஃபஅல். அப்புறம் இதுக்கப்புறம் ஜீமுக்கு ஃபத்தஹ், அப்ப இங்கேயும் லாம் தான், மூணுமே லாம் தான் வரும். அதுல ஃபர்ஸ்ட் மூணாவது எழுத்துக்கு சுகுன், அப்ப ஃபஅல், அப்புறமா மறுபடியும் லாம் ஃபத்தஹோட ஃபஅல்ல, அதுக்கப்புறம் கடைசியில லாம் தான், அதுக்கு ஃபத்தஹ் தான். அப்ப சஃபர் ஜல்லுன், அப்ப இது என்னதுன்னா ஒரு இஸ்மு. அப்ப சஃபர் ஜல்லுன் வரும்போது ஃபஅல்லலுன் ஃபஅல்லலுன் சஃபர் ஜலுன் ஃபஅல்லலுன். அப்ப அஞ்சு எழுத்துக்கு நம்ம சொன்னோம், இந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. அப்ப அவங்க தேர்ந்தெடுத்தது அஞ்சு எழுத்துக்கு என்னது, ஃபஅல்லலுன். அப்ப இதுவெல்லாம் நாம் மீசான் என்ற ஒன்றில் இந்த வசன்கள் ஒரு விஷயத்தை நாம் கற்றுக் கொடுத்து அதன் மூலம் எல்லாத்தையும் நாம் கற்றுக்கொள்வதற்கு ஒரு இலகுவான வழியை கொண்டு சொல்லிக் கொடுத்ததுதான் இந்த மீசான் என்பது. சர்ஃபி மீசான் இது சாதாரண த வேற எத தராசு இல்லை, இது வார்த்தைகளை எடை போடக்கூடிய ஒரு தராசு. அப்ப நம்ம அந்த வார்த்தைகளை எடை போடணும்னா அந்த எடை கற்கள் ஆனா இதெல்லாம் மனனம் செய்து வைத்திருந்தால்தான் கரெக்டாக நம்ம மனதிற்குள் என்ன செய்ய முடியும், ஒவ்வொரு வார்த்தையும் இடம் எடை போட்டு பார்க்க முடியும். அதே போல இப்ப பாருங்க, நடு எழுத்து ஷத்தோட வந்துச்சுன்னா ஹத்தபன்னு இருக்கா, இதுல என்ன இருக்கு, நடு எழுத்து ஷத்தோட வந்திருக்கு. அப்ப இதுல ஷத்து வந்துச்சுன்னா நான் சொல்லியிருக்கேன், முதல் எழுத்து ஃபா, இரண்டாவது எழுத்து ஐன், மூன்றாவது எழுத்து லாம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, அதுலயும் ஃபா ஐன் லாம் கொண்டு வந்துருங்க. ஆனா அதே போலதான் ஷக்கில் தோற்றமும் இதே போலதான் இருக்கணும். வெறும் ஃபா ஐன் லாம் கொண்டு வந்துட்டாவே என்னவாயிராது, நம்மளுக்கு சரியான அர்த்தம் கிடைச்சிடாது. ஏன்னா வெறும் ஃபா ஐன் லாம் கொண்டு வந்து அதை ஃபஅலன்னு படிக்கலாம், ஃபுஇலன்னு படிக்கலாம், சரியா? அப்ப ஃபஅல, ஃபுஇல, ஃபு ஃபுஇல, ஃபஅல எப்படி வேணா படிக்கலாம். அப்ப வெறும் ஃபா ஐன் லாம் மட்டும் மாத்தினா மட்டும் போதாது, அதை மாத்திட்டு இதுல உள்ள தோற்றத்தையும் அப்படியே காப்பியும் பண்ணணும். அப்ப இதுல ஃபத்தஹ் இருந்தா அதுக்கும் ஃபத்தஹ் கொண்டு வரணும், இதுக்கு சத்து இருந்தா அதுக்கும் சத்தே தான் கொண்டு வரணும், இதுக்கு சத்து இருந்தா அது அதை விட்டுறக்கூடாது. அதே சத்தை வச்சுதான் என்ன செய்யணும், இங்கேயும் சத்து கொண்டு வரணும். மூணாவதுக்கு ஃபத்தஹ் இருந்தா அதே ஃபத்தஹ் தான் இங்கே கொண்டு வரணும். அப்ப அதே போல கொண்டு வந்தாதான் ஃபஅலவுக்கு வேற அர்த்தம், ஃபஅலக்கு வேற வேற ஒரு அர்த்தம். அதை நம்ம படிச்சிருக்கோம் மீசான்ல. அப்ப ஃபஅல வந்தா இதுதானோ அப்படின்னு நம்மளுக்கு என்ன செய்யும், ஞாபகம் வரும். இப்போ ஃபஅலவுக்கு என்னது அந்த அர்த்தத்தை வச்சு நம்ம என்ன செய்வோம், ஆஹ் இதுக்கு இந்த மாதிரி வந்தா இதான் அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இப்ப இங்க சத்து வந்தா இதுக்கும் சத்து தான் கொண்டு வரணும். அதே போலதான் எதுவெல்லாம் சுலாசி அல்லாத மசீது ஃபிஹி நம்ம படிச்சிருக்கோம்ல, சுலாசி முஜர்ரதை தாண்டி சுலாசி மசீது ஃபிஹி, அது அசல் மட்டும் இல்லாமல் அதுல அதிகப்படியான எழுத்தும் வரக்கூடிய ஃபேல்கள் வரும்ல. அப்ப மசீது ஃபிஹி என்ன செய்யணும்னா, எதெல்லாம் நம்ம அதிகம் எங்க ஏற்பட்டுச்சோ அதே அதிகத்தை அந்த மீ வசனுக்கும் கொடுக்கணும். அப்ப இங்க லா அபன் பாருங்க, இங்க லாம் அசல், ஐன்ல அசல், பால் அசல். இந்த அலிஃப்ன்றது அதிகப்படியானது. ஃபா அல வசன் நம்ம முன்னாடியே படிச்சோம்ல, ஃபா கலிமாக்கு அப்புறமா என்ன வரும், அலிஃப் அதிகமா வரும்னு. அப்ப என்ன செய்யணும், நம்ம முதல் எழுத்துக்கு ஃபா கொடுத்துருவோம், ரெண்டாவது எழுத்துக்கு ஐன் கொடுத்துருவோம், மூணாவது எழுத்துக்கு லாம் கொடுத்துருவோம். அந்த அதிகப்படியா விட்டுறக்கூடாது. அந்த அதிகப்படி என்னவோ அதையும் அது எந்த இடத்துல வந்துச்சோ அதே அதிகப்படியான எழுத்தை இந்த வசனுக்கு கொடுக்கணும். அப்போ ஃபா அல லா அப ஃபா அல, இங்க அம்சாவும் நூனும் என்னது அதிகப்படியானது. சாது ரா ஃபா இது மூணும் அசல். இப்போ இது ஃபா ஐன் லாம், அது ஃபா ஐன் லாம் மட்டும் எழுதுனா பத்தாத, அதை மாத்திட்டு அதிகமான அதிகப்படியான எழுத்தையே கொண்டு வரணும். அதிகப்படியான எழுத்து இங்க என்ன வந்துச்சோ அதே கொண்டு வரணும். ஏன்னா வெறும் ஃபா ஐன் லாம் மட்டும் போட்டீங்கன்னா அதோடைய அர்த்தம் வேற, இந்த அதிகப்படியானது வந்துச்சுன்னா அதோடைய அர்த்தம் மாறுபடும். நாம சொல்லியிருக்கோம் முன்னாடி.
அப்ப அதிகமான எழுத்து வரும்பொழுது அதோடைய அர்த்தமும் மாறுபடும். அதனால்தான் அதுவும் என்ன செய்யணும், இதை படிச்சுட்டோம்னா அப்ப இன்ஃபால தோற்றத்துல வந்தா என்ன அர்த்தம் கொடுக்கும் நம்ம என்ன செஞ்சிருப்போம், அதுல பார்த்திருப்போம். ஆஹ் லாசிமான அர்த்தம் கொடுக்கும்னு படிச்சிருக்கோமே. முத்தாதி இந்த தோற்றத்துல வந்தா முத்தாதியில வராது, லாசிம் தான் வரும் படிச்சிருக்கோம். அப்ப இதுவும் இன்சரஃபன்றதும் லாசிமான அர்த்தம் தான் கொடுக்கும், முத்தாதியான அர்த்தம் கொடுக்காது. அப்ப ஒரு உதாரணம் போதும். அதான் இந்த உதாரணத்தை வச்சுட்டு எல்லாத்துக்கும் காப்பி பண்ணிட வேண்டியதான். இது தோட்டத்துல வரக்கூடிய எல்லாத்துக்கும் இதான் சட்டம் நம்ம என்ன செஞ்சிடலாம், காப்பி பண்ணிடலாம். அப்ப நான் சும்மா சின்ன சின்ன உதாரணங்கள் காட்டிவிட்டேன். கடைசியாக இதை மட்டும் கூறி நான் இதற்கப்புறம் பாடத்திற்குள் போய்விடுவோம். இஸ்தஹ்ரஜன் பாருங்க, இஸ்தஹ்பர இப்ப ஹா பா ரா தான் அசல். இதை நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். சலாசி மஸ்ஜிதி ஃபீல், மூன்று எழுத்து அதிகமான ஃபேல் இது. இப்போ ஹா பா ரா இது மூணு தான் அசல். அப்ப இது ஃபாக்க ஃபான் போடணும், பாவை என்ன செய்யணும், பானே போ ஐனுன்னு போடணும், ராவை லாம்னு போடணும். இப்போ ஃபா ஐன் லாம் பாத்தியாச்சா? இது மூணு அதிகப்படி. அந்த மூணு என்ன செய்யணும், அப்படியே கொண்டு வரணும். அப்ப அதோடைய ஹரக்கத்தை என்ன செய்யணும், இதுல என்ன ஹரக்கத் போட்டோமோ அதே ஹரக்கத் தான் இதுக்கு கொண்டு வரணும். இப்ப இஸ்தஹ்பர, இப்ப அதே ஹரக்கத்தை இங்க காப்பி பண்ணி அதே ஹரக்கத் போட்டுருங்க, இஸ்தஃஅல. அப்ப இஸ்தஃஅலன்னு சொன்னோனே நம்மளுக்கு ஞாபகம் வரணும். ஆஹ் இஸ்தஃஅலனா தேடுதும், இஸ்தன்ற வார்த்தை ஆரம்பத்துல செஞ்சுச்சுன்னா தேடுன்ற அர்த்தம் கொடுக்கும், தலபுன்ற அர்த்தம் கொடுக்கும்னு படிச்சிருக்கோம். அப்ப இங்கேயும் என்ன செய்யணும், இஸ்த வந்துருச்சுன்னா தேடுன்ற அர்த்தம் தான் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், அந்த வசனை கண்டுபிடிச்ச அதுல உள்ள சட்டங்கள் அப்படியே இதுல காப்பி பண்ணிக்கலாம். இப்ப இதுதான் மீசான், மீசானுடைய எழுத்துக்கள். இதுவெல்லாம் என்ன சொல்லுவாங்க, மீசானுடைய ஹர்ஃபுகள். மீசானுடைய ஹர்ஃபுகள் ஃபா ஐன் லாம், நான்கு எழுத்தாக இருந்தால் ஃபா ஐன் லாம் லாம், ஐந்து எழுத்தாக இருந்தால் ஃபா அல்லல. அப்ப இதெல்லாம் மீசானுடைய ஹர்ஃபுகள். இதை வைத்து என்ன செய்யலாம், எல்லா சர்ஃபுகளையும் நாம் என்ன செய்ய முடியும், தராசில் போட்டு பா எடை பார்க்கிற மாதிரி அதனுடைய அர்த்தங்களை கண்டுபிடிப்பதற்கும் அது எதை குறிக்கின்றது என்று கண்டுபிடிப்பதற்கும் மிகவும் பயனாக இருக்கும் என்பதை இங்கு சொல்லித் தருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், தொடர்ந்து நாம் பாடத்திற்குள் போவோம். இதுதான் மீசானு சர்ஃப் என்ற அறிமுகம் தான். நம்ம மீசானை முழுமையாக படித்துக் கொள்ள வேண்டும். மீசான் என்பது நம் கிதாபில் உள்ள மீசான் அஜ்னாஸ் ஜன்ஜானி என்ற மொத்தத்தையும் படித்தால்தான் சுலாசி மசீதி ஃபீஹி எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய முடியும், கவர் செஞ்சுக்க முடியும். எல்லாத்தையும் படிச்ச ஒரு நிம்ம திருப்தி, எல்லாத்தையும் அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்கக்கூடிய முழுமையாக விளங்கக்கூடிய ஒரு திறன் வரும். அப்ப அதோடைய அறிமுகம் மட்டும்தான் இங்க இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் அதை படிப்போம். அதன் மூலம் அரபியில் உள்ள எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் அது எந்த அர்த்தத்தை குறிக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதனுடைய பஹஸையும் சட்டங்களையும் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.